தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
29.07.2021 வியாழக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:02.
இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பகல் 12:15 முதல் 1:15 வரை.
கௌரி நல்ல நேரம்.
இன்றைய தினம் கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 6:10 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 3:46 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது.
இன்று சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்து சிறந்த பலன்களை தருகிறார். இன்றைய தினம் ராசியிலேயே சூரியனோடு புதன் இணைந்து காணப்படும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்று செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்து மனதில் ஒரு புதிய மகிழ்ச்சியை உண்டாக்க பெறும் ஒரு மகிழ்ச்சி கொள்ளும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் இன்று உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாள். உங்களது மனதில் இன்று புதிய புதிய சிந்தனைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் தியானங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக தம்மை அறியும் ஒரு நல்ல பலனை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சில தொழில்நுட்பங்களை சரியாக கையாண்டால் சிறந்த பணம் சம்பாதிக்கும் யோகம் இன்று அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் சமூக வாழ்வோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்களுக்கு இருந்து வந்த சில பகைமையான நிலைகள் மாறி இன்று நட்புணர்வு மேம்படும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். பாகப்பிரிவினை சம்பந்தமான விஷயங்களில் இன்று உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறும் ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது பழைய பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்ய எடுத்த முயற்சிகள் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு யோகமான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினருடன் நேரம் ஒதுக்க உங்களுக்கு நேரம் இல்லாமல் போனாலும் அதற்காக நீங்கள் முயற்சி செய்து சிறு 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 பயணங்களை உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படுத்தி கொண்டு பார்ட்டிகளில் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தை பருவத்தில் நீங்கள் விரும்பிய எல்லாத்தையும் இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும்.
இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த திறமைகளை மற்றவர்களிடம் வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் உண்டு. உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய புதிய எண்ணங்கள் உண்டாகும். இதனால் உங்களுக்கு புதிய எண்ணங்கள் காரணமாக நீங்கள் அனைத்து புது முயற்சிகளையும் இன்று மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அதை சிறப்பாக இன்று செய்து முடிப்பீர்கள். நல்ல யோகமான நாளாக அமையப்பெறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பாக பிரிவினை சம்பந்தமான சொத்து பிரிப்பதில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் பிரிவினைகள் சரியாக உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த திறமைகளை நீங்கள் மற்றவர்களிடம் வெளிக்காட்டி சிறப்பான நல்ல யோகமான ஒரு பாராட்டுகளையும் பெறுவீர்கள். உங்களது திறமைகள் இன்று பளிச்சிடுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகமாகும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ நிறங்கள். இன்றைய தினத்தில் உங்களது அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின ராசி பலன்கள் எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.